டேய், ஆட்டோ தான் கிடைச்சிருச்சுல, அப்ப ஏன்டா கவலையா இருக்க?
ஆட்டோ காண போன வழியை விட அவளை அடிச்ச தாண்டா ரொம்ப வலிக்குது.
ஏன்டா அவளை அடிச்சுட்டு உனக்கு வலிக்குதுன்ற?
அதெல்லாம் லவ், உனக்கு சொன்னா புரியாது. அங்கே பாரு என் தலைவனை, எனக்காக தலைவன் எவ்வளோ ஃபீல் பண்ணுறான்னு. விடு தலைவா, அதான் ஆட்டோ கிடச்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன ஃபீல் பண்ணுற?
உன் ஆட்டோ காணாம போனதுக்கு நான் ஏன்டா கவலை பண்ணோம்?
அப்புறம்
என் கவலையெல்லாம் காதல்.
காதலா?
என்னடா என்ன தவிர ஆளாளுக்கு லவ் பண்றீங்க?
சும்மாரா தலைவா, என்ன திடீர்னு காதல்லாம் பேசுற? என்ன மேட்ரு சொல்லு.
காலையில நீ ஆட்டோ தேடி போனல, அப்போ ஒரு சவாரி வந்துச்சுப்பா.
ஆ
ஏறும்போது நான் சரியா கவனிக்கல. இறங்கும் போது 200 ரூபாய் கொடுத்துட்டு 50 ரூபாய் டிப்ஸ்ன்னு சொன்னாங்க.
ஆ
நன்றி சொல்றதுக்கோசம் கண்ணை பார்த்தேன். நான் லவ் பண்ணும்போது எப்படி இருந்தாலோ அச்சு அசப்புல அப்படியே இருந்தா. நான் டக்குன்னு அவ கழுத்தை பார்த்தேன். ஆனா தாலி இல்ல. அவ காலை பாக்குற மெட்டியும் இல்ல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பொய் சொல்லிட்டாங்களா, இல்ல அவளுக்கு கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சா? எதுவுமே நான் யோசிக்கல. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, காலம் ஃபுல்லா அவ பூவும் பொட்டோட இருக்கணும். கொஞ்சம் கூட யோசிக்காம அவ கண்ணை பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன்.
சூப்பர் தலைவா. என்ன சொன்னாங்க?
போடா கிழட்டு பையலேன்னு காரி துப்பிட்டாப்பா.
காரி மூஞ்சில துப்பிட்டாங்களா? தலைவா, நீ அவங்க நல்லதுக்காக தானே சொன்னீங்க.
அப்புறம் தான்ப்பா விசாரிச்சேன், அது அவ இல்லையா, அவ பொண்ணா. ஒரே அசிங்கமா போச்சுப்பா.
கண்ணு குட்டிக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு தான் கவலைப்பட்டுட்டு இருக்கியா?
பயமா இருக்கு.